நாகை மாவட்டம் திருமருகல் அடுத்த திருக்கண்ணபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அறுநூற்றி எண்பத்தி இரண்டு மாணவர்கள் படித்து வருகின்றனர். இதே பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரை படித்த முன்னாள் மாணவர்கள் வாட்ஸ்அப் குரூப் மூலம் படித்த பள்ளிகள் குறித்து ஆலோசித்து வந்தனர். அப்பொழுது நம் பள்ளிக்கு சுகாதாரமான குடிநீர் வழங்க வேண்டும் என ஒருமித்த கருத்தாக இருந்த நிலையில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரம் வாங்குவதற்கான தொகையை இருபத்தேழு முன்னாள் மாணவர்கள் அவர்களது வசதிக்கேற்ப பகிர்ந்து இயந்திரத்தை வாங்கி பள்ளிக்கு வழங்கினர். மேலும் அவர்கள் படிக்கும் காலத்தில் இருந்த தலைமை ஆசிரியர் தற்போது திருவாரூர் டிஇஓ ஆக பணியாற்றி வரும் மாதவன் அதனை திறந்து வைத்து மாணவரின் பயன்பாட்டிற்கு வழங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியர் வெங்கட சுப்பிரமணியன் மற்றும் பள்ளி ஆசிரியர் அனைவருக்கும் நன்றி பாராட்டினை தெரிவித்தனர். பின்னர் ஆசிரியர்களோடு முன்னாள் மாணவர்கள் குழு புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டனர். முன்னாள் மாணவர்கள் பள்ளிக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரம் வழங்கியது பள்ளி மாணவர்கள் மற்றும் கிராம மக்களிடையே பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.